அனைத்து Myv three உறுப்பினர்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கம். Myv three நிறுவனத்திற்கு நல்ல காலத்தில் நல்லவைகள் நடக்கும் என்பது நேற்று உறுதியாகியுள்ளது. நான் எனது முதல் வீடியோ ஜூலை பதினொன்னாம் ஜூலை மாதம் பதினொன்னாம் தேதி போட்டேன். அந்த வீடியோவிலேயே நான் சொல்லியிருப்பேன், செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் உச்சக்கட்ட வளர்ச்சியை அடையப் போகிறது, உச்ச வீட்டிற்கு அந்த புதன் கிரகம் செல்லப் போகிறது என்பதை நான் சொல்லியிருப்பேன். அதனால் அதற்கு முன்பு வந்து பிரச்சனைகள் வரும், சனி பார்வை உள்ளது நட்பு வீட்டிற்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து புதன் கிரகம் சென்றாலும் சனி பார்வை வந்து கும்பத்தில் இருக்கும் சனி, தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும் சனி வந்து கர்ண கொடூரமாக தன்னுடைய பார்வை வீச்சை வீசி பெரிய தடைகளை ஏற்படுத்தும் என்பதை நான் உறுதி செய்து கொண்டிருந்தேன். ஆனாலும் அதை வெளிப்படையாக உங்கள் முன் சொன்னால் நீங்கள் இன்னும் இரண்டு மாதத்திற்கு மேல் உள்ளது இவர் சொல்லக்கூடிய செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நல்ல காலம் என்று நீங்கள் மனம் உடைந்து விடுவீர்கள். அதிக மன உளைச்சல் ஏற்பட்டு அதிக பாதிப்புக்குள்ளாவீர்கள் என்பதனாலே நான் வந்து படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும் என்று ஒரு உங்கள் மனதை புண் காயப்படுத்தாத அளவிற்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் அளவிற்கு சொல்லியிருப்பேன். செப்டம்பர் நான் சொல்லும் சொல்லும் அந்த செப்டம்பர் இருபத்தி மூணு உச்சக்கட்ட வளர்ச்சியை அடைய போகும் செப்டம்பர் இருபத்தி மூன்று என்று பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதற்கு காரணம் சனி பார்வையிலிருந்து அந்த புதன் கிரகம் உச்ச வீட்டிற்கு தன்னுடைய சொந்த வீடான உச்ச வீட்டுக்கு கன்னி ராசிக்குள் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி பயிற்சி ஆகிறது. அன்று முதல் குரு பார்வையும் அது பெறுகிறது. குரு பார்வை பெறுவது மிகவும் சிறப்பானது, எல்லாமே நல்லதே நடக்கக்கூடிய விஷயம் என்று சொல்லியிருப்பேன். நேற்று என்ன உறுதியாகி உள்ளது என்றால், ஒன்று, செப்டம்பர் இருபத்தி மூணு நல்ல காலத்திற்கு முன்பு சனி பார்வையிலே இருக்கும் பொழுது உங்கள் எம்டி வெளியே வந்தாரா வந்திருந்தால், பெயிலில் வெளியே வந்திருந்தால் விமர்சனங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஏனால் சனி பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை. ஆனால் இப்பொழுது நல்ல காலம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தான் அவருக்கு அந்த கோர்ட்டில் வந்து ஹியரிங் வரப்போகிறது என்ற தகவல் தெரிந்து கொண்டேன். அப்படி என்றால் நல்ல காலம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து விடுகிறது. புதன் கிரகம் பயிற்சியாகி தன்னுடைய சொந்த உச்ச வீட்டிற்கு சென்று விடுகிறது. குரு பார்வையும் பெற்று விடுகிறது.
குரு என்பவர் நீதிபதியை குறிப்பவர். எனவே குரு பார்வையும் பெற்றுவிடுகிறது. அப்போ நீதிபதி மூலயமாக நல்ல விஷயங்கள் அவருக்கு எல்லாமே நல்ல விஷயங்களாகவே அமையப் போகிறது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி முதல். எனவே நல்ல காலத்தில் நல்லவைகள் நடக்கப் போகிறது. அந்த நல்ல காலத்தில் அவர் அவர் வெளியே வரும் பொழுது சனியுடைய பார்வையும் இல்லாத காரணத்தால் எந்த ஒரு பெரிய விமர்சனமும் அவர் மீது குற்றச்சாட்டும் அந்த கெட்ட அவர் கெட்டவர் என்ற அந்த நிலையும் மறைந்துவிடும். சனி பார்வை இல்லாத காரணத்தால் அவர் மெரிட் பெயில் என்று சொல்லக்கூடிய அவர் நல்லவர், நல்ல நிறுவனத்தை நடத்துகிறார், நல்ல நல்ல நிறுவனத்தை தான் நடத்துகிறார் என்ற ஒரு உறுதி உறுதித்தன்மையுடன் மெரிட் பெயிலில் சிறப்பாக கம்பீரமாக நல்லவராகவே வெளியே வரப்போகிறார். நீதிபதி மூலமாக நீதிபதி மூலமாக நல்லவர் என்று அவர் நிரூபிக்கப்பட்டு நல்லவர் என்ற ஒரு அந்தஸ்தோடவே நல்ல காலத்தில் புகழோடு வரப்போகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.